இது என்னுதற் கெட்டாய் எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமா ஒன்றறியேன் புல்லாகி கூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வடிவ சுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா அநேகம் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் பண்டொன்று பீடித்தேன். மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாகி தனியாகி ஈமானனாம் எல்லா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்து வரும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை தெளிவிப்பாய் நின் கொழுந்தின் நாற்றத்தின் ஏகியாய் சேயாய் நனியானே மாற்றம் அனந்தனே நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணனும் நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறிக நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் பத்தினையேன் தன்னை மறைந்திடமருளிய
பூ ஒன்று கீழே சரி சரி.
அவரு வந்தாதான் எடுத்து வைக்கணும்.
கட்டி
அப்பா பிரசாத் தட்டியதாப்பா
நலந்தான் இல்லாத சிறியேற்கு நன்றி காட்டி நாயிற்
எங்க வந்துக்குதா? அப்படியே சரி
மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசமா பூநாதனே சேத்திரனே பாசமா
இன்னும் கொஞ்சம் நேரம் நின்று நேரம் நின்று நில்லு, எடு என்ன போட்டோ
நீ நிக்கிறியா?
கேசரியா கொண்டாடுறா.
எடுக்க.
எடுத்து வச்சுக்கிறேன்.
எங்க தொன்னை எங்க பையா?
பொண்ணு குத்தாரு அவரு அண்ணன்.
அண்ணன் வந்தாரா?
அந்த அம்மா ஒன்று வருமா? சேட்டு அம்மா வரலையா?
எடுமா அந்த பைய எடுமா.
சேட்டம்மா வரல.
இதுல தானே எடுத்தா கேசரி எடுத்து வச்சியா?
எடுத்து வச்சப்பா, எடுத்து வச்சோம்மா.
எடுத்து வச்சேனா? எடுத்து வச்சேன், இல்லை எடுத்து வச்சேனா?
அது யாருது அது கேசரிய?
அதான் கேக்குறேன், தெரியல யாருதுன்னு.
தானே சரி, என்ன எங்க எட்டுமா ஊற்று.
குமார் அண்ணன் தான் எடுத்து. நீங்க எடுத்து வச்சீங்களாண்ணா?
நான் எடுக்கலண்ணா,
எடுக்கல இல்ல, அதான் அதான்
நான் எடுத்தா சொல்லியிருப்பேனே.
அதான் கேக்குறேன், யாருதோ தெரியலையே.
பின்னாடி பின்னாடி பார்த்து பத்திரமா.
அவ்வளோ ஊத்திடுச்சு.
வடிஞ்சு போயிடுச்சு, சரியா போயிடும். கலக்கினா சரியா போயிடும்.
சரி.
போ, அது மேல வச்சுட்டு போ. நீ ஒன்னதாம்மா தூக்கி ஊத்துங்க. எங்க பொறி எங்க போச்சா?
எதுக்கு போயிருக்காரு?
உள்ள மாலை போடல, மாலை போடுற
வச்சாச்சு.
அதான் பண்ணி எல்கேஎஸ் வந்துக்குதா?
பூவை வைக்கல சாமிக்கு.
எல்கேஎஸ் பிரசாதம் வரல போடணும்.
வந்து சாமிக்கு வந்துட்டாரு.
ஆ வந்துக்குது.
ஆமா, நானே பாக்கல, அண்ணன் கூட பாக்கல.
அது வரைக்கும் அந்த 7 மணி ஆகிடுது.
நாலே காலுக்கே ஆரம்பிச்சுட்டாரு.
ஆயிடுச்சு என்ன 4:30 ஆரம்பிச்சுங்க. அப்புறம் மேலே
இன்னைக்கு ஒரு நாள் பண்ணாரு.
3:45 வந்துட்டாரு குரு, உள்ள இருக்கிறாரு.
மழை இல்ல.
குரு உள்ள மழை வருதுப்பா.
லைட்டு போட்டு சொல்லலாமா? லைட்டு போட்டு சொல்லலாம்.
அதுதான் ஷார்ட் அடிக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி பண்ணிட்டாங்க.
அவன் பயப்படுறான். உடுப்பா கட்டு தாப்பால் போட்டு பிறகு இது பண்ணு. கேட்டை மூட்டை பிறகு லைட்டை போட்டுரு. ஜனங்க பார்க்குறேன்.
ஏன் இங்க லைட் எரியல? ஈஸ்வரரா?
சாக்கடிக்குதாம்மா,
ஷாக் அடிக்குது.
சரி சரி சரி, ஆமா ஆமா.
எழுவாங்க.
மழையாச்சு, அதனால பயப்படுறான்.
போன வாட்டி அடிச்சுது கரெக்டு தான்.
நீ என்ன பண்ணுற குமார, தீபாவளி பண்ணி கது சாத்துறான்ல, தாப்பால் போட்ட பிறகு போட்டு லைட்.
காலை கை வைக்க மாட்டாங்க.
போன வாட்டி முன்வாட்டின்னு நினைக்கிறேன்.
மாமி வழிவிட
அது முன்னாடி
குரு அம்மா வழிவிட வராங்களா?
அது வராது வராது.
அவர் பாரியா
உள்ள உள்ள மாலை போட போயிருக்கேன்.
அம்மா பாதை வச்சா டக்குன்னு பத்திடணும். இதுவாக ஆன பிறகு அவசரம் அவசரம் கேட்டுக்கணும். என்ன சாந்தி, என்ன என்ன என்ன
புளியோதரை 2 4 பேர் 5 பேர் வராங்க. ஜனங்க கூடுங்கள 5 பேர் இருக்கிறாங்க அங்க.
ரொம்ப போனீங்க?
குண்டான பத்திரமா பாத்துக்கிறாங்க.
என்ன கொஞ்சம் பிள்ளையார்
பாப்பா
இந்த லைட்டே ஒன்று ரெண்டு தான் போட்டு வச்சிருக்கேன்.
அதான் ஃபோன் இருக்கிறதுனால
அந்த லைட்ல
அதுதான் போட சொன்னேன்.
இந்த ஸ்கிரீன் போட்டுக்கிறாரா?
என்ன என்னது என்னது
நெய்வேத்தியம் பண்றேன். என்னதுப்பா?
வாங்க வாங்க, என்ன வாங்கப்பா, குழந்தை நீட்டா என்ன வாங்கப்பா முதல்ல.
விபூதி கேட்குறான்.
கற்பூரம் விட்டுருக்கான்.
கருப்புறமா? கருப்புறம் அங்க ஏத்த சொல்லுங்க அம்மாவை. இங்கெல்லாம் ஏத்த மாட்டாங்கன்னு சொல்லு. தூளா ஆக்கி வச்சிருக்கிறேன்.
வாங்கி என்னாச்சு?
இப்போ போய் என்ன பண்ணாங்க?
இது
நெய்வேத்தியம்
ஐயர் வாய் விடுங்க, ஐயர் வாய் விடுங்க, ஓரத்தல்ல
மாலை
அம்மா உள்ள அடங்கி நில்லுங்கம்மா. சொன்னாலும் அப்புறம் நின்று டேய், ரொம்ப ஏற்கனவே பயந்து போய் அப்படின்னு அவனை சும்மா மேட்டிங்கிறா குழந்தை பையனை. அதான் வா குரு.
பார்த்து போ, பார்த்து போ.
இதோ என்ன வாங்கலாம், என்னதான் இந்த ஒரு எவ்வளோ நேரம் நீங்கள் போங்க. அப்போ நான் எங்களுக்கு இடத்த விட்டு போங்களாம். என்னையும் ஒரு என்ன பண்ணுறேன் நான் உங்க வீட்டை மாற்றிங்க விட்டு எப்போ வரதான் விட்டு.
இடம் இல்லை, அதனால ஏன்னா இப்படியே வந்து
கொஞ்சம் ஐயரு வழி விடுங்க, வரும்போது வழி விட்டுருங்க.
எதுக்குண்ணா பேட்டிங்களா?
எஸ், இன்னைக்கு வந்து ஆஃபீஸர் மாவட்டமே கூப்பிட்டு மாவட்டம் அப்படி தான் நின்று
லைட் இல்லைடா இங்கே மேலே.
தனியாக இருக்கும்போது.
ஷாக் அடிக்குது.
அப்படியா? ஏற்கனவே அடிச்சுட்டு ரெடி பண்ணணும் போல போன வாட்டியை.
அது கொஞ்சம் சரி பண்ணலாம்.
குரு ஒரு ஒரு பூ வை குரு எல்லாத்துலயும்.
லைட்டு கொஞ்சம் தான் நல்லா. நான் கொஞ்சம் ஊத்துண்ணா. இருமா, நீ ஏற்றுட்டியா ஏற்றுட்டியான்னு கேட்குறேன். கொஞ்சம் ஊத்துண்ணா கொஞ்சம்.
எல்லாத்தையும் கவுத்துறாத.
ஒன்றும் கவுக்கல,
ஆ சரி.
ஏதோ வேலை செய்யறேனே சந்தோஷம்.